உங்கள் காதல் உறவு நீடிக்க வேண்டுமா? புது காதல் ஜோடி சரியா? குரு, சனி, ராகு கேது பெயர்ச்சி காதல் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்? உங்கள் ராசிக்கு எந்த ராசி சிறந்த பார்ட்னர்? முழு விவரம் இதோ. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராசிக்கேற்ற காதல் திருமண பொருத்தம். ஏழு துலாம் ரொமான்டிக் பேலன்ஸ்ட் லவ். உகந்த ராசிகள் மிதுனம், கும்பம், சிம்மம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் கன்னி, மகரம். நீங்கள் காதலை ரசிப்பீர்கள். உங்கள் ஜோடியும் அதே அளவிற்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும். எட்டு விருச்சிகம் இன்டென்ஸ் பேஷனேட் லவ். உகந்த ராசிகள் கடகம், மீனம், கன்னி. தவிர்க்க வேண்டிய ராசிகள் மேஷம், மிதுனம். உறுதியான, ஆழமான காதல் வேண்டும். உருக்கமான உணர்வுகள் மட்டுமே உங்களை பந்தி வைத்திருக்கும். ஒன்பது தனுசு அட்வென்ச்சரஸ் ஃப்ரீ லவ். உகந்த ராசிகள் மேஷம், சிம்மம், துலாம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் ரிஷபம், விருச்சிகம். நீங்கள் கட்டுப்பாடுகள் இல்லாத உறவை விரும்புவீர்கள். உங்கள் காதல் எப்போதும் புதிய அனுபவமாக இருக்க வேண்டும். மகரம் ஸ்டேபிள் லாங் லாஸ்டிங் லவ். உகந்த ராசிகள் ரிஷபம், கன்னி, விருச்சிகம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் மிதுனம், துலாம். காதலில் நீடித்த உறவு வேண்டும். உறுதியான பாசமும் பாதுகாப்பும் முக்கியம். ஒன்று ஒன்று கும்பம் யூனிக் அன்கன்வென்ஷனல் லவ். உகந்த ராசிகள் மிதுனம், துலாம், மேஷம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் கடகம், விருச்சிகம். நீங்கள் காதலை சுதந்திரமாக அனுபவிப்பீர்கள். உங்களுடன் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. ஒன்று இரண்டு மீனம் ட்ரீமி சோல்ஃபுல் லவ். உகந்த ராசிகள் கடகம், விருச்சிகம், மகரம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் சிம்மம், மேஷம். உங்களுக்கு கனவான, மெய்சிலிர்க்கும் காதல் வேண்டும். உண்மையான உறவை நீங்கள் நம்புவீர்கள். காதல் மற்றும் திருமணத்தில் வெற்றி பெற உங்கள் ராசிக்கு பொருத்தமான ஜோடியை தேர்வு செய்யுங்கள். உறவுகளை நேர்மறையாக பேணுங்கள். உண்மையான அன்பை மதிக்கவும். உறவில் பொறுமை தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக மலரட்டும்.